ஓம் சக்தி. கோயம்புத்தூர் ஹட்கோ காலனியில் இங்கே ஒரு அதிசயமான சம்பவம் நடந்ததுங்க. சக்தி நரசிம்மமூர்த்தி அப்படிங்கிற வீட்டில் இங்கே அவர் மருவத்தூர் போயிட்டு வரும்பொழுது நம்ம அம்மா கிட்ட ரெண்டு எலும்புச்சம்பழத்தைங்கிட்டே ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தார். வந்த பின்னால் அதை வீட்டில் வச்சுட்டார். இப்போ போல போச்சு ரூமில். அது என்னாச்சு? ஒன்று அடிகளாரின் உருவமாகவும் இன்னொன்று கருவறை அம்மாவாகவும் மாறிவிட்டது. விக்கிரகமாக ரெண்டு விக்கிரக ரூபத்தில் இருக்குது. ஒன்று அடிகளார் ரூபம், இன்னொன்று கருவறை அம்மா ரூபம். உடனே அம்மா வந்து அவருக்கு சொன்னாங்க கனவுல, மகனே, அதை வந்து ஒன்றை மஞ்சள் துணியிலையுமே ஒன்று சிவப்பு துணியிலுமே, அடிகளாரை மஞ்சள் துணியிலுமே அம்மாவை சிவப்பு துணியிலையுமே சுற்றி பூஜை ரூமில் வச்சு அமாவாசை அன்னைக்கு அந்த ரெண்டையுமே பிரித்து வச்சு மலரில் வச்சு மலரை பரப்பி அதன் மீது வைத்து பூஜை பண்ணுடா அப்படின்னு அம்மா சொன்னாங்களாம். எப்படிங்க? குரு பகவானை மஞ்சள் துணியிலையுமே கருவறை அம்மாவை சிவப்பு துணியை சுற்றி பூஜை ரூமில் வச்சிட வேண்டியது. அமாவாசை அன்னைக்கு அந்த ரெண்டையும் எடுத்து துணியை பிரித்து மலர் பரப்பி அதன் மீது அமர வைத்து பூஜை செய், அம்மா மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணு ஒவ்வொரு அமாவாசை அப்பன்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி அவர் செஞ்சுட்டு இருக்காருங்க. 31 அமாவாசை கழிந்த பின்னால் ரெண்டு விக்கிரகமும் ஒன்றா சேர்ந்து சுயம்புவா மாறி போச்சுங்களா. எப்படி பாருங்க, அம்மாவுடைய அற்புதம். இந்த நிலையில இங்க தூத்துக்குடியிலிருந்து ஒரு பக்தர் வர்றார். இந்த விஷயம் கேள்விப்பட்டு இதை பார்க்கறதுக்காக அவர் வர்றார். அவர் வரும்போதுக்கு முன்னாலேயே அம்மா அந்த நரசிம்மூர்த்தியினுடைய மனைவி கனவுல சொல்றாங்க, மகனே, தூத்துக்குடியிலிருந்து வருபவனை இந்த சுயம்புவிற்கு 108 அர்ச்சனை செய்ய சொல் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த தூத்துக்குடி பக்தனுடைய கனவிலையும் போய் அவங்க மன்றம் வாங்குவதற்கு முயற்சி செய்கின்றார்கள், மன்றத்துக்கு இடம் வாங்குவதற்கு முயற்சி செய்கின்றார்கள், அதற்கு நீ ஏதாவது பணம் கொடு மகனே அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களா. அதே மாதிரிங்க அந்த தூத்துக்குடியிலிருந்து வந்த பக்தருமே இவங்க வீடு தேடி வந்து அந்த சுயம்புவுக்கு 108 அர்ச்சனை பண்ணிட்டு அவரால் முடிஞ்ச காணிக்கைய மன்றத்துக்கு இடம் வாங்குறதுக்காக கொடுத்துட்டு போனாருங்களா சக்தியிலே. எப்படி பாருங்க அம்மா செய்கிறாங்கன்னு. ஓம் சக்தி.